Good morning my dear students. இப்போ நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து அண்டு கேட். அண்டு கேட். இந்த அண்டு கேட்டை அண்டு வாயில் அப்படின்னு சொல்லலாம். இது தமிழில் அண்டு வாயில். கேட்னா வாயில் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதனால் இது நம்ம அண்டு வாயில் அப்படின்னு தான் தமிழில் சொல்ல முடியும். இப்போ இந்த அண்டு அப்படின்னாலே நம்ம ஏதாவது ஒரு நார்மலாக இங்கிலீஷில் சொல்லும்பொழுது அண்டுனா மற்றும் அப்படின்ற மீனிங்கில் தான் வரும். மற்றும் அதாவது ஒன்று மற்றும் இரண்டு அப்படின்ற மீனிங்கில் வரும். அப்போது இந்த ட்ரூத் டேபிளையும் இதோட ஆக்டிவிட்டீஸையும் நம்ம இதை பேஸ் பண்ணியே ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். எப்படின்னா நமக்கு ஏ பி சி, இது ஏபி உள்ளீடு, சி வந்து வெளியீடு, அதாவது இன்புட் அவுட்புட், சரிங்களா? அப்போது இந்த இன்புட் அவுட்புட் இருக்கு இல்லையா, இது நம்ம இந்த அண்டு கேட்டுக்கு எப்படி எழுதலாம் அப்படின்னா A dot B equal to C. அப்போ இங்கே அண்டு கேட் அப்படின்னாலே அதோட Boolean expression A dot B equal to C. Dot அப்படின்னா ப்ராடக்ட் அப்படின்ற மீனிங்லேயும் நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? அப்போ இந்த ஏ டாட் பி இருக்கு இல்லையா, இந்த ஏ டாட் பியை வேறு எப்படி எழுதலாம் அப்படின்னா A into B equal to C இப்படியும் எழுதலாம், இல்லை ஏபி ஈக்குவல் டு சி இப்படியும் எழுதலாம். இந்த மூணு விதமாக எப்படி எழுதினாலும் அது ஏ டாட் பி அப்படின்றது தான் மீன் பண்ணும். அப்போது அண்ட் கேட் அப்படின்னா A dot B equal to C அப்படின்றது தான் எங்கள் மீனிங். அப்போது இங்கே ட்ரூத் டேபிள் நம்ம உள்ளீடு வெளியீடு எழுதுகிறோம். நான் இப்போ வேல்யூ கொடுக்குறேன் zero one sorry zero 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 one one zero one one. இப்போ இது அண்டு கேட் அப்படின்றதால நம்ம டாட் இங்கே எல்லாத்துக்குமே டாட் கொடுக்கலாம், சரிங்களா? ஈக்குவல் டு இங்கே டாட் இந்த ஏ இன்ட்டு பி இருக்குல்ல, இங்கே பெருக்கல் அப்படின்றது தான் அர்த்தம். ஆனால் நம்ம பெருக்கல் அப்படின்ற மீனிங்கில் எடுத்துக்கக்கூடாது அப்படின்றத நீங்கள் மறுபடியும் இங்கே அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும்.
சரியா? இப்போது ஜீரோ டாட் ஜீரோ நம்ம ஏற்கனவே சொல்லியாச்சு, ஒன் ஒன்று மற்றும் இரண்டு அப்படின்றது. அப்போது ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே நமக்கு ப்ரெசண்ட் ஆகாதான். ஆனால் இங்கே ரெண்டுமே ப்ரெசண்ட் ஆகுது அப்படின்றப்ப இங்கே ஜீரோ ஜீரோவும் ரெண்டுமே ஒரே மாதிரி தான் ப்ரெசண்ட் ஆகுது. ஆனால் இங்கே அவுட்புட் ஜீரோ தான் கிடைக்கும். இது லோ, ஸோ ஹை லோ அப்படின்னு சொல்லலாம், இல்லை ட்ரூ ஃபால்ஸ் அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எப்படி வேணாலும் உங்கள் கன்வீனியன்ட்டுக்கு சொல்லிக்கங்க. அப்போ ஜீரோ டாட் ஒன் அப்படின்னா இதுவும் அவுட்புட் ஜீரோ தான் வரும். ஒன் டாட் ஜீரோ அப்படின்னா இதுவும் ஜீரோ தான் வரும். அப்போ ஒன் டாட் ஒன், அப்போ ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே ஒரே மாதிரி இருந்தால் அது ஹையாக இருந்தால் மட்டும்தான் அவுட்புட் நமக்கு கிடைக்கும் அண்டில். சரிங்களா? அப்போது இந்த அண்டு கேட்டோட ட்ரூத் டேபிள் இதுதான். இப்போ ரெண்டு இன்புட்டும் சேமாக இருக்கணும், ஹையாக இருக்கணும், அப்போ மட்டும்தான் அவுட்புட் நமக்கு கிடைக்கும். மற்றது எல்லாத்துக்குமே ஜீரோ தான் கிடைக்கும். இதுதான் அண்டு கேட்டோட ட்ரூத் டேபிள். இது அண்டு கேட்டோட பூலியன் எக்ஸ்பிரஷன். இது அண்டு கேட்டோட பூலியன் எக்ஸ்பிரஷன். இப்போ அண்டு கேட்டோட சிம்பிள் நம்ம போடலாம். அண்டு கேட்டோட சிம்பிளை எப்படி வரையலாம் அப்படின்னா, இங்கே அவுட்புட் சி, இங்கே இன்புட். இதுக்கு ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன். அதாவது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னா, அண்டு அப்படின்னு வருது இல்லைங்களா, இந்த ஏஎன்டி, இந்த டியை ஞாபகம் வச்சிட்டிங்கன்னா இந்த அண்டு கேட்டை எப்படி வரையலாம் அப்படின்றத ஈஸியாக ஞாபகம் வச்சுக்க முடியும். சரிங்களா? இது ஒரு ஷார்ட்கட்டுக்காக நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போது இந்த input A B, A dot B equal to C, இதுதான் அண்டு கேட்டோட சிம்பிள், அதாவது லாஜிக் சிம்பிள் அப்படின்னு சொல்லுவோம். லாஜிக், இது வந்து அதோட லாஜிக் சிம்பிள். அப்போ நம்ம அண்டு கேட்டில் இன்புட் இன்புட் எப்படி கொடுத்தா அவுட்புட் வரும் அப்படின்னா, ஒன்று மற்றும் இரண்டு ரெண்டுமே ப்ரெசன்ட் ஆகணும். அப்போ இது ரெண்டு இன்புட் கொடுக்கும்பொழுது இந்த ட்ரூத் டேபிள். அப்போ மூணு இன்புட் கொடுக்குறோம் அப்படின்னா மூன்று உள்ளீடுகள் தரோம் அப்படின்னா, இங்கே பாருங்கள், இந்த சிம்பிளை நான் மறுபடியும் வரைகிறேன். இப்போ ஏ B C. இப்போ இங்கே ஒய் அப்படின்னு போட்டுக்கலாம், இல்லை டி அப்படின்னு போட்டுக்கலாம். சரிங்களா? அப்போ நம்ம இந்த இடத்துல இந்த டூ இன்புட் ட்ரூத் டேபிளில் நம்ம த்ரீ இன்புட்டுக்கு கன்வெர்ட் பண்ணுவோம். எப்படின்னா நம்ம ஏற்கனவே ஆர் கேட்டுக்கு சொன்ன அதே டெக்னிக் தான் இங்கேயும் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், இதை நான் கோடு போட்டுடுறேன். இது டாட் அப்படின்றது நமக்கு தெரியும். ஏ டாட் பி அப்படின்னா அண்டு கேட் அப்படின்றது தெரியும். இப்போது இதை நான் எக்ஸ்டெண்ட் பண்ணுறேன் த்ரீ இன்புட்டாக. இங்கே ஏ போடுறேன், இங்கே பி போடுறேன், இது சி, அவுட்புட்டை வந்து டி அப்படின்னு எடுத்துக்கலாம். சரியா? இதெல்லாமே அழிச்சிடலாம். நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். இங்கே இப்படி ஒரு கோடு போட்டு பிரிச்சுடுவோம். அப்போ தான் நமக்கு ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க முடியும். இது வந்து இன்புட், ரெண்டு இன்புட்டு கொடுக்கும்பொழுது இந்த வேல்யூ நம்ம எழுதுவோம். அப்போ zero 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 one one zero one one. இப்போ எல்லாமே ஹை வேல்யூவாக இருந்தால் மட்டும்தான் அவுட்புட் கிடைக்குது. அப்புறம் நம்ம இங்கே என்ன பண்ணுவோம், ஏல ஜீரோ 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 ஜீரோ. இப்போ இது மூணு இன்புட்டு. இந்த மூணு இன்புட்டில் எல்லாமே லோவாக இருக்குது, அவுட்புட் கிடைக்காது. ஏதாவது ஒன்று சி ஹை, இங்கே பி ஹை, இங்கே வந்து பிசி ரெண்டுமே ஹை, ஆனால் ஏ லோ. அப்போ இந்த இடத்துல நமக்கு அவுட்புட் சேஞ்ச் ஆகும். நமக்கு கண்டிஷன் என்னென்னா ஏபிசி மூணுமே ஹையாக இருந்தால் மட்டும்தான் அவுட்புட் ஹையாக கிடைக்கும், மற்றது எல்லாத்துக்குமே லோவாக தான் கிடைக்கும். அப்போ ஜீரோ ஒன் ஒன் அப்படின்றப்போ இங்கே அவுட்புட் ஜீரோ தான் கிடைக்கும். இப்போ இதே இதையே நம்ம ரிப்பீட் பண்ணி எழுதுவோம். ஏற்கனவே நம்ம அப்படி தான் எழுதியிருக்கோம் ஆர் கேட்டுக்கும். பாருங்க, மறுபடியும் zero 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 one one zero one one. சரிங்களா? இப்போ நம்ம இங்கே நாலு இன்புட்டுக்கும் ஜீரோ சேர்த்தோம் இல்லைங்களா? அதே மாதிரி இங்கே ஒன் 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 ஒன்.
இதான் இந்த three in three input truth டேபிளோட extension, சரிங்களா? அப்போது இங்கே மறுபடியும் நம்ம அந்த ரூல் அப்ளை பண்ணுவோம். அண்டு கேட்டுக்கான ரூல் அப்ளை பண்ணுவோம். மூணுமே ஹையாக இருக்கணும். இங்கே ஏ ஹையாக இருக்குது, பிசி லோவாக இருக்குது, அப்போது ஜீரோ. இங்கே ஏ ஹையாக இருக்குது, சி ஹையாக இருக்குது, பி வந்து லோவாக இருக்குது, இப்போ இதுவும் ஜீரோ தான் வரும். இங்கே ஏபி ரெண்டுமே ஹையாக இருக்குது, சி லோவாக இருக்குது, ஜீரோ. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா மூணுமே ஹையாக இருக்குது, ஏபிசி மூணுமே ஹையாக இருக்குது. அப்போ இந்த இடத்துல வந்து அவுட்புட் ஒன் மேக்ஸிமம் நமக்கு கிடச்சிடும், ஹை வேல்யூ கிடைக்கும், சரியா? அப்போ நீங்கள் அண்டு கேட்டுக்கான மூணு இன்புட் உள்ள ட்ரூத் டேபிளை வரையும் பொழுது நீங்கள் ரெண்டு இன்புட்டுக்கான ட்ரூத் டேபிளை இன்னொரு தடவை அப்படியே கீழே எழுதிருங்க. ஃபஸ்ட்டு நாலு வேல்யூவுக்கு ஜீரோ கொடுங்க, ரெ செகண்டு நாலு வேல்யூவுக்கு ஒன்று கொடுங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் நீங்கள் ரூல் அப்ளை பண்ணிங்கன்னா ஏபிசி மூணுமே ஹையாக இருக்கும்பொழுது மட்டும்தான் நமக்கு அவுட்புட் கிடைக்கும். அதுதான் அண்டு கேட். மற்றது எது வந்து ஹையாக இருந்தாலும் ஒன்று லோவாக இருந்தால் கூட நமக்கு அவுட்புட் கிடைக்காது, சரிங்களா? இதுதான் அண்டு கேட்டு. உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.